குருநாத் மெய்யப்பனுக்கு ஜாமீன் வழங்கியது மும்பை நீதிமன்றம். கிரிக்கெட் சூதாட்ட வழக்கில் விண்டு தாராசிங்கிற்கும் ஜாமீன். உள்நாட்டு பாதுகாப்பு பற்றிய மாநாட்டில் பங்கேற்கப் போவதில்லை. மாநாடு சடங்காக மாறிவிட்டதாக ஜெயலலிதா குற்றச்சாட்டு. தேசிய தீவிரவாத தடுப்பு மையத்தில் மாற்றம் செய்கிறது மத்திய அரசு. எதிர்ப்பு தெரிவித்த மாநிலங்களை திருப்திப்படுத்த திட்டம். செக் மோசடி குற்றமல்ல என அறிவிக்க திட்டம். சட்ட திருத்தம் கொண்டுவர மத்திய அரசு நடவடிக்கை. வணக்கம். கிரிக்கெட் சூதாட்டம் தொடர்பான வழக்கில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகத்தின் கௌரவ உறுப்பினர் குருநாத் மெய்யப்பனுக்கு மும்பை நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. குருநாத் மெய்யப்பன், இந்தி நடிகர் விண்டு தாராசிங் ஆகியோரின் ஜாமீன் மனுக்களை விசாரித்த மும்பை நீதிமன்றம் இருவருக்கும் நிபந்தனையுடன் கூடிய ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இருவரும் வாரத்தில் இரண்டு நாட்கள் காவல்துறை அதிகாரிகள் முன்பு ஆஜராக வேண்டும் என்று நிபந்தனை விதித்த நீதிபதி விசாரணை முடியும் வரை குருநாத் மற்றும் விண்டு ஆகியோர் வெளிநாடு செல்லவும் தடை விதித்துள்ளார். இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொந்த ஜாமீன் செலுத்தி இருவரும் சிறையில் இருந்து விடுதலையாகலாம் என்றும் நீதிபதியின் உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. இதேபோல் சூதாட்ட தரகர்கள் மூன்று பேருக்கும் மும்பை நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது.
इसमें रमेश व्यास अक्यूज नंबर एक और तीन और बुकी थे। उनके अलावा प्रेम तलेजा, अल्पेश पटेल, बिंदु दारा सिंह और गुरुनाथ मय्यप्पन की बेल की अर्जी की सुनवाई थी जो कल हो चुकी थी। इस पे आज ऑर्डर देना था और कोर्ट ने पच्चीस हजार की जमानत पे इन सारे आरोपियों को बेल का ऑर्डर दे दिया है, जिसमें कोर्ट ने यह भी रखा है कंडीशन जिसमें कि ना ही एक भी आरोपी हिंदुस्तान छोड़ के बाहर जा सकते हैं और उन्हें क्राइम ब्रांच ऑफिस पे अटेंडेंस देना होगा।
கிரிக்கெட் சூதாட்ட புகாரில் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கைது செய்யப்பட்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகத்தின் கௌரவ உறுப்பினர் குருநாத் மெய்யப்பன் போலீஸ் காவல் விசாரணைக்கு பின்னர் மும்பை ஆர்தர் ரோடு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரது நீதிமன்ற காவல் வரும் பதினான்காம் தேதி வரை உள்ள நிலையில் ஜாமீன் வழங்கப்பட்டிருப்பதால் இன்று மாலையில் அவர் விடுதலை ஆவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. முல்லை பெரியாறு அணையில் திரவை வாய்க்கால் பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளது. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேக்கடியில் இருந்து தலைமதகு வரை உள்ள ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரம் உள்ள திரவை வாய்க்காலில் படிந்துள்ள மண் திட்டுக்களை அகற்றும் பணி கடந்த இருபதாம் தேதி தொடங்கியது. தூர்வாரும் பணிக்காக கால்வாயில் மணல் மூட்டைகள் போடப்பட்டு தண்ணீர் நிறுத்தப்பட்டது. சுமார் இருபது லட்சம் ரூபாய் செலவில் நடைபெற்ற இந்த பணி நிறைவடைந்துள்ளது. இதைத் தொடர்ந்து இருபது நாட்களுக்கு பிறகு இன்று பிற்பகல் மூன்று மணி அளவில் தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதனால் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக கடும் குடிநீர் தட்டுப்பாட்டில் சிக்கி தவித்த கம்பம், கூடலூர், சின்னமனூர், தேனி மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
அறுபது ஆண்டுகளுக்கு பின்பு இப்போதுதான் முதல் முறையாக இது தூர்வாரப்படுகிறது. இப்போது தண்ணீர் வந்து மிக வேகமாக தமிழ்நாடு நோக்கி செல்லக்கூடிய அமைப்பை இப்போது ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது.
முன்னதாக முல்லைப்பெரியாறு பிரதான அணையின் கேலரி பகுதியில் கழிவு நீர் வெளியேறுவதற்கான துளைகளில் தூர்வாரும் பணிகள் மூன்று கட்டமாக நடைபெற்று நிறைவடைந்தது. திரவை வாய்க்காலில் படிந்துள்ள மண் திட்டுக்களை அகற்றும் இந்த பணி சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றுள்ளது. இதனால் முல்லை பெரியாறிலிருந்து தமிழகத்திற்கு தங்கு தடையின்றி நீர் செல்லும் நிலை உருவாகியுள்ளதோடு நீர் உபயோகம் நூற்று நான்கு அடியாக உயர்ந்துள்ளது. மத்திய அரசு நடத்தும் மாநில முதலமைச்சர்கள் மாநாடு வெறும் சடங்காக மாறிவிட்டதால் நாளை நடக்க உள்ள உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பான மாநாட்டில் பங்கேற்கப் போவதில்லை என ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். தமது இந்த முடிவை பிரதமர் மன்மோகனுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பு கூறுகிறது. உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பான முதலமைச்சர்கள் மாநாடு முக்கியத்துவம் வாய்ந்தது என குறிப்பிட்டுள்ள ஜெயலலிதா, ஒதுக்கப்படும் பத்து நிமிட நேரத்தில் என்ன பேச முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளார். மாநில முதலமைச்சர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஆட்சியாளர்கள் என்று குறிப்பிட்டுள்ள ஜெயலலிதா, மத்திய ஆட்சியாளர்களுக்கு இணையான அந்தஸ்து உள்ள முதலமைச்சர்களின் கருத்துக்கள் முழுவதையும் வெளிப்படுத்த வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என கூறியுள்ளார். இதனால் மட்டுமே மாநிலங்களின் அடிப்படை பிரச்சனைகள் பற்றி மத்திய அரசு தெரிந்து கொள்ள முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் நடத்திய தேசிய வளர்ச்சி மன்ற மாநாட்டில் மணியடித்து தாம் உட்கார வைக்கப்பட்டதை குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் ஜெயலலிதா, இதுபோன்ற மாநாடுகளில் மாநில முதலமைச்சர்கள் மத்திய அரசால் சிறுமைப்படுத்தப்படுவதால் பங்கேற்க விரும்பவில்லை என தெரிவித்துள்ளார். எனவே தனது உரையுடன் மாநில அமைச்சர் கே பி முனுசாமியை அனுப்பி வைப்பதாக ஜெயலலிதா தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளார். மாநாட்டு கருப்பொருளுக்கு ஏற்ற வகையில் தமிழகத்தின் கருத்துக்களை உள்ளடக்கிய உரையாக அது இருப்பதாகவும் முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் வீட்டின் கதவை உடைத்து தொன்னூற்றி ஐந்து சவர நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்டேட் பேங்க் காலனியில் வசிக்கும் கட்டிட கான்ட்ராக்டர் சீலன் பெர்னாண்டோவின் வீட்டில் இருந்த துணிகர சம்பவத்தை கொள்ளையர்கள் அரங்கேற்றியுள்ளனர். குடும்பத்துடன் சீலன் வெளியூர் சென்றிருந்த வேளையில் கதவுகளை உடைத்து உள்ளே புகுந்த திருடர்கள் பீரோ மற்றும் லாக்கர்களையும் உடைத்துள்ளனர். அதில் இருந்த தொன்னூற்றி ஐந்து சவர நகைகள் மற்றும் இருபதாயிரம் ரூபாய் பணத்தையும் கொள்ளையடித்து சென்றுள்ளனர்.
திருட்டு குறித்து வீட்டு உரிமையாளர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த கைரேகை மற்றும் தடயவியல் துறை நிபுணர்களும் சோதனை மேற்கொண்டனர். இந்த கொள்ளை சம்பவம் தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய தீவிரவாத தடுப்பு மையத்தின் அதிகாரங்களை குறைத்து புதிய வடிவில் செயல்படுத்த உள்துறை அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. மாநிலங்களின் சட்டம் ஒழுங்கு விவகாரத்தில் மத்திய அரசு தலையிடுவதாக தமிழ்நாடு, ஒடிசா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து உள்துறை அமைச்சகம் இந்த முடிவுக்கு வந்துள்ளது. தேசிய தீவிரவாத தடுப்பு மையத்தை பல புலனாய்வு மையங்களின் தொகுப்பாக செயல்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிய மாற்றத்தின்படி தேசிய தீவிரவாத தடுப்பு மையத்துக்கு அமைக்கப்படும் நிலைக்குழுவில் இயக்குனர், உதவி இயக்குநர்கள், தேசிய புலனாய்வு அமைப்புகளின் பிரதிநிதிகள், சுழற்சி முறையில் ஏழு மாநிலங்களின் டிஜிபிக்கள் ஆகியோர் இடம்பெறுவார்கள். மேலும் மையத்துக்கு உள்துறை அமைச்சகத்தின் கீழ் டிஜிபி அந்தஸ்திலான அதிகாரி தலைமை வகிப்பார் என தெரிய வந்துள்ளது. தீவிரவாத செயல்களை தடுக்க சிறப்பு படைகளை அனுப்புகின்ற மையமாகவும் மாநில காவல்துறையுடன் இணைந்து தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்களுடன் கூடிய தேசிய தீவிரவாத தடுப்பு மைய வரைவு நாளை மாநில முதலமைச்சர்களுக்கு கொடுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. செக் மோசடியை குற்றமல்ல என்று அறிவிக்க மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இதற்காக செலாவணி சட்டத்தில் திருத்தம் கொண்டுவர மத்திய அரசு தீர்மானித்துள்ளது. நாடு முழுவதும் நீதிமன்றங்களில் தேங்கியுள்ள வழக்குகளின் விவரம் குறித்த ஆய்வில் முப்பது சதவிகிதம் வரை செக் மோசடி சார்ந்த வழக்குகளே இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதையடுத்து செக் மோசடி வழக்குகளை நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லாமல் மக்கள் நீதிமன்றத்தின் நடுவர் அல்லது சமரசன் மூலம் தீர்வு காண நடவடிக்கை மேற்கொள்ள செலாவணி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. இதன் மூலம் செக் மோசடிக்காக ஒருவரை நீதிமன்றத்துக்கு வரவழைத்து விசாரிப்பது தடுக்கப்படும். குற்ற நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படும் செக் மோசடி விவகாரங்களை நீதிமன்றத்தில் விசாரிக்கவும் செலாவணி சட்டத்தில் வழிவகை செய்யப்படுகிறது. இதற்காக சட்ட அமைச்சகத்துடன் இணைந்து செலாவணி சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள நிதித்துறை அமைச்சகம் தீர்மானித்துள்ளது. திருவண்ணாமலை அருகே கோவில் திருவிழாவில் விபத்து. மின்சாரம் தாக்கியதில் சிறுவர்கள் ஏழு பேர் படுகாயம். கிரிக்கெட் சூதாட்ட வழக்கில் திடீர் திருப்பம். அரசு தரப்பு சாட்சியாகிறார் நட்சத்திர ஹோட்டல் அதிபர்.
ஓர் ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
திருவண்ணாமலை அருகே கோவில் திருவிழா தேரோட்டத்தின் போது தேர் மீது மின்சாரம் தாக்கியதில் ஏழு சிறுவர்கள் படுகாயமடைந்தனர். கீழ்பெண்ணாத்தூர் வட்டத்திற்குட்பட்ட முத்தரசம்பூண்டி கிராமத்தில் மாரியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி தேரோட்டம் நடைபெற்றது. அப்போது தாழ்வாக இருந்த மின் கம்பிகளின் மீது தேர் கோபுரம் உரசியதால் தேரில் அமர்ந்திருந்த சிறுவர்களை மின்சாரம் தாக்கியது. இதில் ஏழு சிறுவர்கள் படுகாயமடைந்தனர்.
மாரியம்மன் கூழ் திருவிழா நடந்தது. அதில் வந்து காலையில் வந்து ஊர்வலம் முடிஞ்ச உடனே கீழ்த்தெரு வர நேரத்தில் தேர் வர டைமில் வந்து மெயின் லைன் மேலே வந்து தாழ்வான பகுதியில் இருக்கிறதுனால வந்து கோபுரத்து, அதாவது க கொடையோட கலசம் கலசத்து மேலே வந்து காற்றடிச்ச உடனே அந்த லைன் பட்டு லைன் பட்ட உடனே குழந்தைங்க வந்து தேர் மேலே வந்து ஒரு பத்து பாஞ்சு பசங்க இருந்தது. அதில் வந்து ஒரு ஆறு ஏழு பிள்ளைங்க வந்து அதிகமாக அடிபட்டு எல்லாம் வந்து புழு மாரி சுருண்டு சுருண்டு கீழே விழ ஆரம்பிச்சிடுச்சுங்க.
காயமடைந்த ஏழு சிறுவர்களும் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். கோவில் திருவிழா தேரோட்டத்தில் மின்சாரம் தாக்கிய நிகழ்வு முத்தரசம்பூண்டி கிராம மக்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. வால்பாறையில் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்த சிறுத்தை அங்கிருந்த நாயை அடித்துக் கொன்ற சம்பவம் மக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. வாழைத்தோட்டம் குடியிருப்பு பகுதியில் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. அதிகாலையில் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள இந்த பகுதிக்குள் சிறுத்தை புகுந்துள்ளது. சின்னப்பன் என்பவருக்கு சொந்தமான தோட்டத்திற்குள் புகுந்த சிறுத்தை அங்கிருந்த நாயை வேட்டையாடியுள்ளது. காலையில் நாய் வேட்டையாடப்பட்டு இருந்ததைக் கண்ட மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ள இந்த பகுதியில் சிறுத்தை புகுந்த சம்பவத்தால் மக்கள் பீதியில் உறைந்துள்ளனர்.
வாழைத்தோட்டத்தில் சென்ட்ரலாக இருக்கிற ஒரு வீடுங்க இது. இந்த இடத்துல வந்துட்டு சிறுத்தை வந்து எங்கேயோ இருக்கிற நாயை பிடிச்சி கொண்டு வந்து தின்னுங்க போட்டிருக்குங்க. குழந்தைய அதிகமாக விளையாண்டுருக்கிற இடமும் எப்பவும் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆளுகள் நடமாட்டம் இருக்கிற இடம். இந்த பகுதியை வந்து இந்த சிறுத்தை வந்து இந்த மாதிரி வர்றதுனால ஏகப்பட்ட பயமாக இருக்குங்க. நைட்டு தூங்குறதுக்கு கூட பயமாக இருக்குங்க, நைட்டு வர்றதுக்கு பயமாக இருக்குங்க.
கடந்த சில மாதங்களாகவே இந்த பகுதிக்குள் சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. சமீப காலங்களில் பசுமாடுகள் மற்றும் மான்களை வேட்டையாடிய சம்பவங்களும் நடந்துள்ளன. சிறுத்தைகள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பதியில் உள்ளது போன்று குமரியில் வெங்கடாச்சலபதி கோவில் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. கன்னியாகுமரியில் விவேகானந்த கேந்திரா வளாகத்தில் இக்கோவில் கட்டப்பட உள்ளது. இக்கோவில் சுமார் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டு ஆண்டுகளில் இக்கோவிலை கட்டி முடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் ஸ்ரீதேவி அம்பாள், பூதேவி அம்பாள், பத்மாவதி தாயார், கருடாழ்வார், வெங்கடாசலபதி ஆகிய சன்னதிகள் மற்றும் கல்யாண மண்டபம், வேத பாடசாலை, தெப்பக்குளம் போன்றவைகளும் அமைக்கப்பட உள்ளன. திருப்பதி கோவிலில் நடப்பது போல் அனைத்து பூஜைகளும் இங்கு நடைபெறும் என்று கோவில் நிர்வாகிகள் கூறியுள்ளனர்.
இன்று திருமலா திருப்பதி தேவஸ்தானம் கன்னியாகுமரியில் திவ்ய கஷேத்திரம் மகா திவ்ய கஷேத்திரம் கட்டுவதற்காக புண்ணிய காரியமான பூமி பூஜை என்கின்ற சிறப்பு பூஜை நடந்து முடிந்தது. அதை சார்ந்த பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கன்னியாகுமரியில் பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி தாயார் கோயில் கட்ட திருமலை திருப்பதி தேவஸ்தானம் முடிவு செய்து அதற்கான நல்ல நாள் தேர்ந்தெடுத்து இன்று காலை பூமி பூஜை சிறப்பாக நடந்து முடிந்தது.
திருப்பதி கோவிலில் இருந்து லட்டு வரவழைக்கப்பட்டு இங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக கோவில் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். முடி காணிக்கை செலுத்துவதற்கான வசதியும் ஏற்படுத்தி தரப்படும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் பிரச்சார குழு தலைவராக நரேந்திர மோடியை நியமிக்கும் முயற்சியால் அக்கட்சியின் மூத்த தலைவர்களுக்கிடையே மோதல் வலுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் மக்களவைத் தேர்தலில் மோடியை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்த முயற்சி மேற்கொண்டு வரும் பாரதிய ஜனதா தலைவர் ராஜ்நாத் சிங் அதற்கு முன்னோட்டமாக கட்சியின் தேர்தல் பிரச்சார குழு தலைவராக மோடியை அறிவிக்க திட்டமிட்டுள்ளார். இது தொடர்பாக கட்சியின் மூத்த தலைவர்களுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிகிறது. கோவாவில் நடைபெறவுள்ள தேசிய செயற்குழு கூட்டத்திற்கு முன்பே மூத்த தலைவர்களின் ஒப்புதலை பெறவும் ராஜ்நாத் சிங் திட்டமிட்டுள்ளார். ஆனால் மோடியை முன்னிறுத்துவதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரும் எல் கே அத்வானி மற்றும் அவரது ஆதரவாளர்கள் இத்திட்டத்திற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மோடியை பிரதமர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனிடையே இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள ஐந்து மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேர்தல் பணிக்குழு தலைவர் பொறுப்பை ஏற்கும்படி அத்வானி விடுத்த அழைப்பை முன்னாள் தலைவர் நிதின் கட்கரி புறக்கணித்துள்ளதால் பாரதிய ஜனதாவில் உட்கட்சி மோதல் வலுத்துள்ளது. சென்னை கிரிக்கெட் சூதாட்ட விவகாரத்தில் நட்சத்திர ஓட்டல் அதிபர் விக்ரம் அகர்வால் சிபிசிஐடி போலீசில் நாளை ஆஜராகிறார். அவரது ஓட்டலில் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ள வீடியோ காட்சி பதிவுகள் கிரிக்கெட் சூதாட்டம் குறித்த முக்கிய ரகசியங்களை அம்பலப்படுத்தியுள்ளது. இதனால் சூதாட்ட வழக்கில் ஓட்டல் அதிபர் விக்ரம் அகர்வால் அரசு சாட்சியாக சேர்க்கப்படுவதாக தெரிவிக்கிறார் சன் செய்தியாளர் ராமசெல்வராஜ்.
சென்னை கிரிக்கெட் சூதாட்ட வழக்கில் சிபிசிஐடி போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியிருப்பதோடு இந்த வழக்கு தொடர்பாக பதினோரு பேரை இதுவரை கைது செய்திருக்கின்றனர். இவர்களில் பலரை காவலில் எடுத்தும் விசாரணை நடத்தி இருக்கின்றனர். இதில் முக்கியமானவர் உத்தம் ஜெயின் என்கிற கிட்டி. இவர் இந்த சூதாட்ட விவகாரத்தில் தொடர்புடைய முக்கிய தகவல்களை தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் சென்னையில் உள்ள நட்சத்திர ஓட்டல் அதிபர் விக்ரம் அகர்வாலை சிபிசிஐடி போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் அவர் மும்பை கிரிக்கெட் சூதாட்ட வழக்கிலும் தொடர்பு இருப்பதாக கருதி மும்பை போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். இதையடுத்து மும்பை வழக்கில் விக்ரம் அகர்வால் அரசு சாட்சியாக சேர்க்கப்படும் நிலை இருக்கிறது. இந்த நிலையில் சென்னையில் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்கிலும் சிபிசிஐடி போலீஸ் முன்பு நாளை விக்ரம் அகர்வால் ஆஜராக இருப்பதாக அவரது மனைவி கூறியிருக்கிறார். எனவே சென்னையில் நடைபெற்ற கிரிக்கெட் சூதாட்டம் தொடர்பான முக்கிய கேள்விகளுக்கு விக்ரம் அகர்வால் பதிலளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அவரை கைது செய்யும் திட்டத்திலும் சிபிசிஐடி போலீசார் இல்லை. எனவே சென்னை வழக்கிலும் விக்ரம் அகர்வால் அரசு சாட்சியாக சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன. இதற்கிடையில் அவரது ஓட்டலில் இருந்து முக்கிய வீடியோ காட்சிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பதினான்கு நாட்கள் தொடர்பான வீடியோ காட்சிகளை ஆய்வு செய்த போது ரேடிசன் புளு ஓட்டலில் ஒரு அறையை கிட்டி என்கிற உத்தம் ஜெயின் எடுத்து அங்குதான் சூதாட்டத்தை நடத்தி வந்திருக்கிறார். அந்த ஓட்டல் அறை தொடர்பான வீடியோ காட்சிகளை ஆய்வு செய்த போது அதில் கிட்டியுடன் விக்ரம் அகர்வாலும் இருப்பது தொடர்பான காட்சிகள் காணப்படுகின்றன. அதே போன்று இதர சூதாட்ட தரகர்கள் அங்கு வந்து போயிருப்பதற்கான காட்சிகளும் பதிவாகி இருக்கின்றன. மேலும் அந்த அறைக்கு யார் யார் வந்தார்கள், வடநாட்டு சூதாட்ட தரகர்கள் யார், நடிகர் நடிகைகள் யார் யார் என்பன போன்ற முக்கிய ரகசியங்களையும் அந்த வீடியோ காட்சி அம்பலப்படுத்தி இருக்கிறது. இதன் அடிப்படையில் நாளை ஆஜராகும் விக்ரம் அகர்வாலிடம் கேள்விகள் கேட்பதற்கும் சிபிசிஐடி போலீசார் தயாராகி வருகின்றனர். இந்த வழக்கில் விக்ரம் அகர்வால் அரசு சாட்சியாக சேர்க்கப்பட இருப்பதால் அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. மேலும் இந்த வழக்கை வலுப்படுத்துவதற்கு தேவையான வாக்குமூலங்கள் அவரிடம் இருந்து பெறப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒளிப்பதிவாளர் சுரேஷுடன் ராமசெல்வராஜ், சன் நியூஸ்.
சசிகலா உறவினர் பாஸ்கரன் சென்னையில் கைது. மோசடி புகாரின் பேரில் போலீசார் நடவடிக்கை. கஜினி படத்தில் நடித்த நடிகை மும்பையில் தற்கொலை. தற்கொலைக்கான முதன் முறையாக திரைப்படத்தில் நடித்து வரும் சசிகலாவின் நெருங்கிய உறவினரான பாஸ்கரனை மோசடி புகாரில் சென்னை குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். விழுப்புரத்தைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் சாரங்கபாணி என்பவர் சென்னை சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் கொடுத்த மோசடி புகாரில் பாஸ்கரன் கைது செய்யப்பட்டுள்ளார். சாரங்கபாணியின் மகளுக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பாஸ்கரன் மூன்று லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர பாஸ்கரன் மீது மேலும் பதினோரு மோசடி புகார்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இன்று காலை சென்னை நீலாங்கரையில் உள்ள வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்ட பாஸ்கரனிடம் சிந்தாதிரிப்பேட்டை விபச்சார தடுப்பு காவல் நிலையத்தில் வைத்து குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரத்தைச் சேர்ந்த பாஸ்கரனின் கூட்டாளிகள் இருவரை மோசடி வழக்கு தொடர்பாக காவல்துறை தேடி வருவதாகவும் தெரிகிறது. இந்நிலையில் பொய் புகாரின் பேரில் பாஸ்கரன் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவரது ரசிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கூடாது என்றது சில விஷக்கிருமிகளால் இந்த படத்தை முடுக்கி வைப்பதற்காக கெங்காணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவரு எதுக்காக அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்னு இது வரைக்கும் எங்களுக்கு தகவலே தெரியல, தகவலும் கொடுக்கல. நாங்க வந்து பாக்குறோம், பார்த்தா கூட எங்களை உள்ளவும் விடல, அவரை பார்க்கவும் அலோடு பண்ணல.
சசிகலாவின் அக்காள் மகனான பாஸ்கரன் தலைவன் என்ற படத்தில் நடித்து வருகிறார். திரைப்படம் திரைக்கு வரும் முன்பே அவருக்கு ரசிகர் மன்றங்கள் உருவாகியுள்ளன. தீவிர அரசியலிலிருந்து ஒதுங்கி இருக்கும் பாஸ்கரன் தமக்கும் சசிகலா குடும்பத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என அண்மையில் பத்திரிகைகளுக்கு பேட்டி அளித்திருந்தார்.
ரயில்வே வாரிய உறுப்பினர் பதவி உயர்வுக்காக உறவினர் தொண்ணூறு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற வழக்கு விசாரணைக்காக நேரில் ஆஜராகும்படி முன்னாள் மத்திய அமைச்சர் பவன்குமார் பன்சாலுக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளது. பதவி உயர்வுக்காக லஞ்சம் கொடுத்த மகேஷ்குமார் பன்சாலை இரண்டு முறை நேரில் சந்தித்து பேசியிருப்பது உறுதியானதை தொடர்ந்து பன்சால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. பதவி உயர்வு அளிப்பதற்கான நடவடிக்கைகளில் பன்சாலின் செயலாளர் ஈடுபட்டதையும் சிபிஐ அதிகாரிகளிடம் மகேஷ்குமார் ஒப்புக்கொண்டுள்ளார். இதைத் தொடர்ந்தே டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் விசாரணைக்காக இன்று ஆஜராகும்படி பன்சாலுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இதனை ஏற்று பன்சால் இன்று விசாரணைக்கு ஆஜராவார் என தகவல் வெளியாகியுள்ளது. ரயில்வே வாரிய பதவி உயர்வுக்கு ரயில்வே அமைச்சர்தான் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்பதால் பன்சாலிடம் விசாரணை நடத்தப்படும் என சிபிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரயில்வே வாரியத்தின் ஊழியர்கள் பிரிவுக்கான உறுப்பினராக இருந்த மகேஷ்குமார் எலக்ட்ரிக்கல் பிரிவு உறுப்பினராக பதவி உயர்வு பெறுவதற்காக பத்து கோடி ரூபாய் பேசம் பேரம் பேசப்பட்டு முதற்கட்டமாக தொண்ணூறு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக கைது செய்யப்பட்டார். தொண்ணூறு லட்சம் ரூபாய் வாங்கிய பன்சாலின் உறவினர் விஜய் சிங்லா உள்ளிட்டோரும் கைது செய்யப்பட்டனர். இதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் கொடுத்த நெருக்கடி காரணமாக பவன்குமார் பன்சால் கடந்த மாதம் ரயில்வே அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தது குறிப்பிடத்தக்கது. மும்பையில் பிரபல இந்தி நடிகை ஜியா கான் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மும்பை ஜூஹு பகுதியில் உள்ள தனது வீட்டில் திங்கட்கிழமை இரவு அவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். துப்பட்டாவை பயன்படுத்தி அவர் தூக்கில் தொங்கியதை கண்ட அவரது பெண் நண்பர் காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். உடனடியாக சம்பவம் இடம் சென்ற போலீசார் ஜியா கானின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர்.
हैंगिंग कंडीशन में पाया गया है। देखो, अभी बिल्कुल प्रिलिमिनरी है, ये डिटेल में बताना जो है, जब तक पोस्टमार्टम का रिपोर्ट नहीं आएगा, जब तक उनके आ, लोगों से पूछताछ नहीं करेंगे, तब तक पूरा डिटेल में स्टेज में बोलना।
ஜியா கான் தற்கொலை குறிப்பு எதுவும் எழுதி வைக்காததால் அவரது மரணத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்கொலை செய்து கொண்ட நடிகை ஜியா கான் இந்தியில் எடுக்கப்பட்ட கஜினி படத்தில் அமீர் கானுடனும் ராம்கோபால் வர்மாவின் நிசாப் படத்தில் அமிதாப் பச்சனுடனும் நடித்துள்ளார். இருபத்தி ஐந்து வயது நடிகையான ஜியா கான் திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பது இந்தி திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் பாகிஸ்தான் தூதரக உயர் அதிகாரி தாக்கப்பட்ட சம்பவத்தில் இரண்டு பேரை டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். டெல்லியில் வசந்த் குஞ்சில் உள்ள தனது வீட்டிற்கு பாகிஸ்தான் தூதரக முதன்மை செயலாளர் சிர்காம் ராசா காரில் திரும்பிக் கொண்டிருந்த போதே தாக்குதல் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. செல்லும் வாகனம் செல்லும் வழியில் இருசக்கர வாகனம் ஒன்றின் மீது கார் மோதியதால் இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பத்து பேர் கொண்ட கும்பல் காரில் இருந்த உயர் அதிகாரியையும் ஓட்டுநரையும் தாக்கியதாக தெரிகிறது. இது தொடர்பாக இருசக்கர வாகன ஓட்டி ரோஹித் உட்பட இரண்டு பேரை டெல்லி போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.
இந்நிலையில் தங்கள் மீதே தவறேதும் இல்லை என்று தாக்குதலில் தொடர்புடையதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள ரோஷினி கூறியுள்ளார்.
दोनों बुआ भतीजे हम निकले थे बेरसराय से, बेरसराय से निकले थे हम। वहां से फिर ट्रैफिक था, भतीजे ने ऐसे हाथ किया, वो गाड़ी रुक गई। गाड़ी रुकने के बाद हम इतनी दूर चले गए आगे। उसने आवाज लगाई पीछे से, आवाज लगाई, मैंने कहा गोल्डी रोक, गाड़ी रुकी है। उसके उसके मेरे चिपटने के बाद उसने बाइक रोकी है भतीजे ने। जब जब उसके चिपटे हैं दोनों, ये जो उसके साथ था जो अफसर, वो वो भी ड्रिंक कर रखी है उसने भी।
முன்னதாக தாக்குதல் சம்பவம் குறித்து பாகிஸ்தான் தூதரகம் வெளியிட்ட செய்தியில் தங்கள் நாட்டு தூதரக அதிகாரி மற்றும் ஊழியர் தாக்கப்பட்ட சம்பவம் துரதிருஷ்டவசமானது என தெரிவித்துள்ளது. இதுகுறித்து உடனடி விசாரணை செய்து குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. தாக்குதலுக்கு உள்ளான அதிகாரி மற்றும் ஊழியர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆயுத விற்பனையை ஒழுங்குபடுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள சர்வதேச ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அமெரிக்கா மறுத்துள்ளதால் ஐநா உறுப்பு நாடுகள் அதிருப்தி அடைந்துள்ளன. ஐநா மேற்பார்வையில் தயாரான இந்த ஒப்பந்தத்தில் இதுவரை அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் கையெழுத்திட்டுள்ளன. திங்களன்று நியூயார்க்கில் மேலும் பனிரெண்டு நாடுகளின் பிரதிநிதிகள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளனர். தீவிரவாதிகளுக்கு ஆயுதங்கள் கிடைக்காமல் இருப்பதை உறுதி செய்யும் இந்த ஒப்பந்தத்தில் அனைத்து நாடுகளும் கையெழுத்திட வேண்டும் என ஐநா பொதுச் செயலாளர் பான் கி மூன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
I particularly appeal to major arms trading countries to be first movers. The eyes of the world are watching arms traders, manufacturers, and governments as never before. I call on all governments to bring national legislation and procedures in line with the requirements of the treaty so that it becomes a strong force for security and development for all. The A T T is a substantive and robust, but its effectiveness will depend on the willingness of states to ensure its full implementation.
சர்வதேச ஆயுத வியாபார கட்டுப்பாட்டு சட்டங்கள் ஏற்கனவே அமெரிக்காவில் அமலில் இருப்பதாக அதன் பிரதிநிதி தெரிவித்துள்ளார். எனினும் இந்த புதிய ஒப்பந்தம் பற்றி முழுமையாக ஆராய்ந்த பின் அதில் கையெழுத்திடுவது பற்றி முடிவெடுக்கப்படும் என அவர் உறுப்பு நாடுகளுக்கு உறுதியளித்துள்ளார்.
The United States welcomes the opening of the Arms Trade Treaty for signature, and we look forward to signing it as soon as the process of conforming the official translations is completed satisfactorily. The treaty is an important contribution to efforts to stem the illicit trade in conventional weapons, which fuels conflict, empowers violent extremists, and contributes to violations of human rights.
சர்வதேச அளவில் எழுபது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஆயுத வியாபாரம் நடக்கிறது. இதில் முக்கிய ஆயுத ஏற்றுமதியாளராக அமெரிக்கா உள்ளது. இந்நிலையில் நாடுகளுக்கிடையே நடக்கும் ஆயுத விற்பனையில் தீவிரவாத குழுக்கள் ஆதிக்கம் செலுத்துவதை தடுக்கும் நோக்கில் புதிய ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டுள்ளது.
துருக்கியில் அரசுக்கு எதிரான போராட்டம் நான்காவது நாளாக நீடித்து வருகிறது. துருக்கி இஸ்தான்புல் நகரில் உள்ள கெசி பூங்காவை அகற்றும் அரசின் முடிவை எதிர்த்து நூற்றுக்கணக்கானோர் கடந்த நான்கு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மதச்சார்பின்மையை வலியுறுத்தும் கெசி பூங்காவை துருக்கி பிரதமர் அழிக்க முயற்சிப்பதாக போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இஸ்தான்புல்லில் நேற்று கூடிய போராட்டக்காரர்கள் காவல்துறையினரோடு மோதலிலும் ஈடுபட்டனர். மேலும் தக்சிம் சதுக்கத்தில் நடைக்கற்களை எடுத்து தடைகளை ஏற்படுத்த முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளையும் தண்ணீரை பீச்சி அடித்தும் விரட்டினர்.